பிரதமரை அவரது தொடக்க உரைக்காக இப்போது அழைக்கிறேன். மாண்புமிகு பிரதமருக்கு ஒரு பெரிய கைதட்டலை வழங்குங்கள். மேன்மை தங்கிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களே, மாண்புமிகு மத்திய மாநில அமைச்சர்களே, தொழில்துறையின் அனைத்து தலைவர்களே, அனைத்து புதுமையாளர்களே மற்றும் தொழில் முனைவோரே, மதிப்பிற்குரிய ஆராய்ச்சியாளர்களே மற்றும் பிரதிநிதிகளே, மற்றும் இங்கு கூடியுள்ள பிற பெருமக்களே, தாய்மார்களே மற்றும் பெரியோர்களே, வணக்கம். உலகிலேயே மிக பிரம்மாண்டமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த AI impact உச்சி மாநாட்டில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த உச்சி மாநாடு வளர்ந்து வரும் இந்த இந்தியா உலகின் ஆறில் ஆறில் ஒரு பங்கு மனிதகுலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இது உலகின் மிகப்பெரிய இளைஞர் மக்கள் கையை கொண்ட நாடாகும். மேலும் இது பல துறைகளிலும் மிகப்பெரிய நாடாக திகழ்கிறது. இந்தியா திறன் குவியலின் மையமாக உள்ளது. இது நமது நாட்டின் மிகப்பெரிய தொழில்நுட்பத்தால் இயக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு ஓர் எடுத்துக்காட்டாகவும் தொழில்நுட்பத்தின் ஒரு முக்கிய மையமாகவும் திகழ்கிறது. நாம் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதுடன் மட்டுமல்லாமல் அபூர்வமான வேகத்தில் அவற்றை ஏற்றுக்கொள்கிறோம். புதிய தொழில்நுட்பத்தின் மீதான உற்சாகமும் ஆர்வமும் அபரிமிதமாக உள்ளது. 144 கோடிக்கும் மேலான மற்றும் 240 கோடி இந்தியர்களின் சார்பாக நான் உங்களை அனைத்து நாடுகளின் அரசாங்க தலைவர்களே, உலகளாவிய AI சூழலியல் அமைப்பின் தலைவர்களே மற்றும் புத்தாக்குனர்களே, உங்கள் அனைவரையும் இந்த உச்சி மாநாட்டிற்கு வரவேற்கிறேன். உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உச்சி மாநாட்டிற்கு இந்தியாவில் இவ்வளவு பெரிய நிகழ்வு நடைபெறுவது இது இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகளாவிய தெற்கு நாடுகளுக்கும் பெருமை சேர்க்கும் விஷயமாகும். இந்த மாநாட்டில் உலக AI துறையின் முக்கிய பிரமுகர்கள் இங்கு உள்ளனர். 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதித்துவம் உலகின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் இங்கு வருகை தந்திருக்கும் பெருமக்கள் இதன் வெற்றியை புதிய உச்சங்களுக்கு இட்டு செல்கின்றனர். இதில் இளம் தலைமுறையினரின் பிரசன்னம் நாம் கண்டது ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. பொதுவாக புதிய தொழில்நுட்பம் குறித்து சிலருக்கு ஆரம்பத்தில் சந்தேகம் ஏற்படுவதுண்டு. இருப்பினும் உலக இளைஞர்களின் முதல் தலைமுறை AI இவ்வளவு வேகத்துடனும் பரந்த நம்பிக்கையுடனும் ஏற்றுக்கொண்டுள்ள விதம் குறிப்பிடத்தக்கது. அது அதன் உரிமையை ஏற்றுக்கொண்டு செயற்கை நுண்ணறிவை AI பயன்படுத்தி வருகிறது. இது அபூத்பூர்வமானது. இங்கு நடைபெற்ற AI உச்சிமாநாட்டின் கண்காட்சி குறித்தும் பெரும் ஆர்வம் நிலவியது. குறிப்பாக இளம் திறமையாளர்களிடையே. இங்கு முன்வைக்கப்பட்ட தீர்வுகள் விவசாயம், பாதுகாப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி, பன்மொழி பேசும் மக்களின் தேவைகள் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுடன் தொடர்புடையவை. இவை பெரும் எண்ணிக்கையில் வந்துள்ளன. எனவே இந்த AI துறையில் மேட் இந்தியாவோட வலிமை வெளிப்படுகிறது. இது இந்தியாவின் புதுமையான திறன்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அன்பார்ந்தவர்களே, மனித வரலாற்றில் ஒவ்வொரு சில நூற்றாண்டுகளுக்கு பிறகும் ஒரு திருப்புமுனை வருகிறது. அந்த திருப்புமுனை நாகரிகத்தின் திசையை மறுசீரமைக்கிறது. அங்கிருந்து தான் வளர்ச்சியின் வேகம் மாறுகிறது. சிந்திப்பது, புரிந்து கொள்வது மற்றும் செயல்படுவது ஆகியவற்றின் விளைவுகள் மாறுகின்றன. மேலும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நாம் உருமாற்றத்தின் அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது அப்போது அதன் உண்மையான தாக்கத்தை கணிக்க முடியாது. கற்களில் இருந்து முதன் முதலில் தீப்பொறி கிளம்பிய போது அதே தீப்பொறி நாகரிகத்தின் அடித்தளமாக அமையும் என்று எவரும் நினைத்திருக்கவில்லை. பேச்சு முதன் முதலில் எழுத்து வடிவமாக மாற்றப்பட்ட போது எழுத்து வடிவிலான அறிவு எதிர்கால அமைப்புகளின் முதுகெலும்பாக மாறும் என்று யாரும் அறிந்திருக்கவில்லை. சமிக்ஞைகள் முதன் முதலில் கம்பியில்லா முறையில் அனுப்பப்பட்ட போது ஒரு நாள் இந்த முழு உலகமும் நிகழ்நேரத்தில் இணைக்கப்படும் என்று யாரும் கற்பனை செய்திருக்கவில்லை. நண்பர்களே, artificialintelligence என்பது மனித வரலாற்றில் ஒரு அத்தகைய மாற்றமாகும். இன்று நாம் காண்பதும் நாம் முன்னறிவிப்பதும் இதன் தாக்கத்தின் வெறும் ஆரம்ப அறிகுறி மட்டுமே.
AI இயந்திரங்களை நுண்ணறிவு கொண்டதாக மாற்றி வருகின்றன. ஆனால் அதற்கும் மேலாக மனித ஆற்றலை பல மடங்கு உயர்த்தி வருகின்றன. இதில் ஒரே ஒரு வேறுபாடு தான் உள்ளது. இந்த முறை வேகம் முன்னெப்போதும் இல்லாத அளவில் உள்ளது. மேலும் அதன் வீச்சும் மிக பரந்தது. இந்த வளர்ச்சி எதிர்பாராதது. முன்பு தொழில்நுட்பத்தின் தாக்கம் வெளிப்பட பல பத்தாண்டுகள் ஆனது. இன்று மஷின் லேர்னிங்கிலிருந்து லேர்னிங் மஷின் வரையிலான பயணம் இது விரைவாகவும் ஆழமாகவும் விரிவாகவும் உள்ளது. ஆகையால் நாம் ஒரு மகத்தான தொலைநோக்கு பார்வையையும் அதற்கு இணையான பெரும் பொறுப்பையும் நிறைவேற்ற வேண்டும். தற்போதைய தலைமுறையுடன் சேர்ந்து நாம் வரும் தலைமுறைகளின் கைகளில் நாம் ஏஐயின் எந்த வடிவத்தை ஒப்படைக்கிறோம், அவர்களுக்கு எதை விட்டு செல்கிறோம் என்பது குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டும். ஏனெனில் இன்று உண்மையான கேள்வி வேறு எதுவும் இல்லை. எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு என்ன செய்ய முடியும்? கேள்வி என்னவென்றால், தற்போது நாம் செயற்கை நுண்ணறிவு என்ன செய்ய முடியும் என்பதே ஆகும். இத்தகைய கேள்விகள் மனித குலத்தின் முன்னரும் எழுந்துள்ளன. அணுசக்தி ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த உதாரணம். நாம் அதன் அழியும் பார்த்திருக்கிறோம். மேலும் அதன் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பையும் நாம் கண்டிருக்கிறோம். செயற்கை நுண்ணறிவு AI குறித்து நாம் பேசுகையில் அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி ஆகும். திசை மாறி சென்றால் அது சீர்குலைவை ஏற்படுத்தும். சரியான திசையை கண்டறிந்து அதை ஒரு தீர்வாக எவ்வாறு உருவாக்குவது, செயற்கை நுண்ணறிவை AI இயந்திர மையத்திலிருந்து மனித மயமாக எவ்வாறு மாற்ற, மேலும் அதை உணர்வுபூர்வமானதாகவும் உகந்ததாகவும் பொறுப்புள்ளதாகவும் எவ்வாறு உருவாக்குவது. இந்த குளோபல் AI impact சம்மிட்டின் முக்கிய நோக்கம் இதுவே ஆகும். நண்பர்களே, நம்முடைய இந்திய நாடு செயற்கை நுண்ணறிவை AI எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறது? இந்த உச்சிமாநாட்டின் கருப்பொருள் ஒரு தெளிவான பிரதிபலிப்பாகும். அனைத்து மக்களின் நலனுக்காகவும் அனைத்து மக்களின் இன்பத்திற்காகவும் பாடுபடுவது என்பதே நமது அளவுகோல் ஆகும். ஆம், அனைவருக்கும் நல்வாழ்வு, அனைவருக்கும் மகிழ்ச்சி என்பதே நமது அளவுகோல். இதுவே ஏஐக்கான நமது அளவுகோல். மனிதன் வெறும் தரவு புள்ளியாக மட்டும் ஆகிவிடக்கூடாது.
மேலும் மூலப்பொருளாகவே சுருங்கிவிடக்கூடாது. ஆகவே AI ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். இதை உள்ளடக்கம் மற்றும் அதிகாரமளித்தலின் ஊடகமாக மாற்ற வேண்டும். குறிப்பாக குளோபல் சவுத் பிராந்தியத்தில். சகோதர சகோதரிகளே, நான் AI ஒரு திறந்த வானத்தையும் வழங்க வேண்டும். கட்டளையையும் நம் கைகளில் வைத்திருக்க வேண்டும். உதாரணமாக GPS கருவியை எடுத்துக்கொள்வோம். GPS நமக்கு வழியை காட்டினாலும் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதற்கான இறுதி முடிவு நம்முடையது. மானவ் தொலைநோக்கு பார்வையை முன்வைக்கிறது. மானவ் என்பதன் பொருள் மனிதனாகும். மேலும் மானவ் தொலைநோக்கு பார்வை எம் என்பது மோரல் அண்ட் எத்திக்கல் சிஸ்டம்ஸ், அதாவது ஒழுக்க மற்றும் நெறிமுறை அமைப்புகள் என்பதை குறிக்கிறது என்று கூறுகிறது. அதாவது AI நெறிமுறை வழிகாட்டுதல்களை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். இதன் மூலம் பொறுப்புக்கூறும் ஆளுகை, அதாவது வெளிப்படையான விதிகள் மற்றும் வலுவான மேற்பார்வை உறுதி செய்யப்படும். உரிமை மற்றும் தேசிய இறையாண்மை. இதன் பொருள் என்னவென்றால், யாருடைய தரவோ அது அவருடைய உரிமை. தரவுகள் அணுகக்கூடியதாகவும் பாதுகாப்பானதாகவும் அனைவரையும் உள்ளடக்கியதாகவும் இருக்க வேண்டும். AI ஒரு ஏகபோக உரிமையாக இருக்கக்கூடாது. மாறாக அது ஒரு பெருக்கியாக மாற வேண்டும். அது செல்லுபடியாகும் மற்றும் சட்டபூர்வமானதாக இருக்க வேண்டும். நான் பேசும் செயற்கை நுண்ணறிவு AI சட்டபூர்வமானதாகவும் சிறந்ததாகவும் இருக்க வேண்டும். இந்தியாவின் இந்த மனிதகுலத்திற்கான தொலைநோக்கு சரிபார்க்கக்கூடியதாக இருக்கும். 21ஆம் நூற்றாண்டின் AI அடிப்படையிலான உலகில் மனிதகுலத்தின் நலனுக்கான ஒரு முக்கிய இணைப்பாக இது மாறும். சகோதர சகோதரிகளே, பல தசாப்தங்களுக்கு முன்பு இணையம் தொடங்கப்பட்ட போது இதன் மூலம் எத்தனை வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. இதே நிலைதான் ஐக்கும். இன்று எதிர்காலத்தில் இந்த துறையில் எந்த வகையான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று கற்பனை செய்வது கடினம். ஆனால் பல வேலைவாய்ப்புகள் உருவாகும்.
ஒரு புதிய வாய்ப்பு உள்ளது. இது மனிதர்களும் நுண்ணறிவு அமைப்புகளும் இணைந்து செயல்படும் ஒரு சகாப்தம் ஆகும். மனிதர்களும் நுண்ணறிவு அமைப்புகளும் இணைந்து உருவாக்கும், இணைந்து பணியாற்றும் ஒரு சகாப்தத்திற்குள் நாம் நுழைகிறோம். இதன் மூலம் மேலும் பல மக்களுக்கு உயர் மதிப்புமிக்க பணிகள் கிடைக்கும். அதே சமயம் ஆக்கப்பூர்வமான பணிகளும் மற்றும் அர்த்தமுள்ள பொறுப்புகளும் கூட கிடைக்கும். வருங்காலத்தில் இது புத்தாக்கம், தொழில் முனைவு மற்றும் புதிய தொழில்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாகும். எனவே திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். திறன் மறுசீரமைப்பையும் வாழ்நாள் முழுவதும் கற்றலையும் மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும். சகோதர சகோதரிகளே, வேலையின் எதிர்காலம் அனைவரையும் உள்ளடக்கியதாகவும் நம்பகமானதாகவும் மனித மையப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கும். நாம் அனைவரும் இணைந்து முன்னேறினால் செயற்கை நுண்ணறிவு இது முழு மனிதகுலத்தின் திறனை புதிய உயரங்களுக்கு இட்டு செல்லும். எனது அருமை நாட்டு மக்களே, சூரிய ஒளிதான் சிறந்த கிருமிநாசினி என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது வெளிப்படைத்தன்மை தான் மிகப்பெரிய பாதுகாப்பு ஆகும். சில நாடுகளும் நிறுவனங்களும் AI ஒரு மூலோபாய சொத்து என்று கருதுகின்றன. எனவே இது ரகசியமான முறையில் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்தியாவின் சிந்தனை வேறுபட்டது. AI போன்ற தொழில்நுட்பம் உலகிற்கு நன்மை பயக்கும் என நாம் நம்புகிறோம். அது உலக மக்கள் அனைவருக்கும் பகிரப்படும் போதுதான். கோட் மற்றும் டிஜிட்டல் சாலைகள் திறக்கப்பட்டு பகிரப்படும். அப்போதுதான் நமது மில்லியன் கணக்கான இளம் மனங்களால் அவற்றை மேம்படுத்தி பாதுகாப்பானதாக மாற்ற முடியும். ஆகவே நாம் அனைவரும் இணைந்து இந்த உறுதிமொழியை ஏற்போம். AI ஒரு குளோபல் காமன் குட் ஆக உருவாக்கப்படும்.
நண்பர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான தேவை குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ் உருவாக்குவதும் ஆகும். விஷயங்கள் நுகரப்படும் அதே விதமாகவே டிஜிட்டல் உலகில் உள்ளடக்கத்தின் மீதும் நம்பகத்தன்மை அளவுகள் இருக்க வேண்டும். இதனால் மக்கள் அறிந்து கொள்ள முடியும் எது உண்மையானது, எது போலியானது என்பதை. இது செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் அறிந்தது போல செயற்கை நுண்ணறிவு அதிக உரை, படங்கள் மற்றும் காணொளிகளை உருவாக்கும் போது, அதே போல தொழில்துறையில் வாட்டர் மார்க்கிங் போன்ற அம்சங்களும் முக்கியத்துவம் பெறுகின்றன. மேலும் மூலங்களை தெளிவுபடுத்த முடியும். தரங்களுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. வேகமும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆகவே இது மிகவும் அவசியமானது. இந்த நம்பிக்கை தொழில்நுட்பத்தில் ஆரம்பத்திலிருந்தே உள்ளமைக்கப்பட வேண்டும். இன்று உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒருவர் AIயில் அச்சத்தை காண்கிறார். அவர்கள் எப்போதும் அதை பற்றியே பேசுகிறார்கள். அத்தகைய மனிதர்கள் இந்தியா செயற்கை நுண்ணறிவில் AI ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காண்கிறது. ஒரு மகத்தான எதிர்காலம் தென்படுகிறது. நம்மிடம் திறமையும் ஆற்றல் திறனும் உள்ளன.
நமது இளைஞர்கள் தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இந்தியா வழங்கி வரும் தீர்வுகளின் ஆழமும் பன்முகத்தன்மையும் குறிப்பிடத்தக்கவை. இது நமது திறன்களின் பிரதிபலிப்பாகும். நமது இலக்குகள் அடையக்கூடியவை. மேலும் இந்தியா குறைக்கடத்தி துறையில் சிறப்பான முன்னேற்றம் கண்டு வருகிறது. கட்டுப்படியாகக்கூடிய, விரிவாக்கக்கூடிய மற்றும் பாதுகாப்பான AI தீர்வுகளுக்கான இயற்கையான மையமாக இந்தியாவை நாம் உருவாக்குவோம். நம் பாரத நாடு பன்முகத்தன்மையுடன் திகழ்கிறது. மக்கள் தொகை ஆற்றலையும் மேலும் ஜனநாயகத்தையும் கொண்டுள்ளது. எந்த ஒரு AI மாதிரி இந்தியாவில் வெற்றி பெறுகிறதோ அது உலகளவில் நிலைநிறுத்தப்பட முடியும். எனவே நான் உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன், இந்தியாவில் வடிவமைத்து மேம்பாடு செய்யுங்கள், உலகிற்கு வழங்குங்கள். மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் எனது அழைப்பை விடுக்கிறேன்.